தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்று ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தின நமது துலாம் ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது குரு பகவான் பஞ்சமத்தில் இருப்பது ஒரு அதிர்ஷ்டமான நாளாகும். பத்து குடைவன் ஏழாம் இடத்திலும் ஏழு குடைவன் பத்தாம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். ஏழாம் இடத்திலிருந்து சந்திர பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளது ஒரு யோகமாக உள்ளது. இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு எந்தவித குறைபாடுகளும் கிடையாது. நீங்கள் மேற்கொண்ட பணிகளை இன்று மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். உங்களது குடும்பத்தில் உள்ள அனைவரும் இன்று ஒற்றுமையுடன் இருப்பார்கள். உங்களுடைய உறவினர்கள் மற்றும் சுற்றத்தினர் அனைவரும் இன்று உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகளை அளிப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் இடம் மாற்றம் மற்றும் தொழில் மாற்றம் சம்பந்தமான சிந்தனைகள் மேலோங்கி காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பேச்சுகளின் மூலமாக இன்று நீங்கள் நல்ல பயன்களையும் லாபங்களையும் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களின் உடல்நலனில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாகும். மேலும் இன்றைய தினத்தை நீங்கள் அதிர்ஷ்டமான நாளாக மாற்றிக்கொள்ள நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் வெள்ளை. மேலும் இன்றைய உங்களது அதிர்ஷ்ட எண் இரண்டு. நன்றி நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலுக்கு நீங்கள் புதிது என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடவும். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கும். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினசரி பலன்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.